ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு ஹெல்த்தியான வெண்டைக்காய் சாதம் செய்யலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ஆறு பூண்டு பல், வரமிளகாய் நாலு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணிக்கலாம், தண்ணி தெளிக்காமல். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை தாளிச்சுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு கிண்ணம் நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி தெளிக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. கடலை, பூண்டு, மிளகாய் அரைச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த அருமையான வெண்டைக்காய் சாதமை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.